ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய கோரிக்கைகளுக்கு நான் செவி சாய்க்கவில்லை, நிராகரித்து விட்டேன் என்று ஒரு நாளும் நினைக்காதே. நிச்சயமாக உன்னுடைய அத்தனை கோரிக்கைகளும் நீ என்னிடம் வேண்டிய அத்தனை வேண்டுதல்களும் நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். நீ உன் கவலைகளை விட்டுவிட்டு உன் லட்சியத்திற்கான பணியை மட்டும், அதாவது உன் கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா தங்கமே. உலகில் பிரச்சனைகள் எதுவானாலும் எப்பொழுது வந்தாலும் அதை அனைவரும் கடந்துதான் போக வேண்டும். இதில் நீ மட்டும் விதிவிலக்கல்ல. நடந்தது எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்வில் உன் லட்சியத்தை அடைய என்ன செய்யலாம் என்பதை மட்டும் யோசனை செய். உனது ஏமாற்றமான துயரமான சூழ்நிலைகளை இருந்து வெளியே வா தங்கமே. உன் கஷ்டங்களுக்கான முடிவு காலம் இப்பொழுது நெருங்கிவிட்டது. உன்னை நான் என் கைப்பிடித்து அழைத்து செல்கின்றேன். அது கரடு முரடான பாதையே, ஆனால் அதுவே உன் வாழ்க்கையில் உச்சத்தை அடைய வைக்கும் வெற்றி பாதை. நீ எதிர்பார்க்கும் சந்தோஷமான மனம் நிறைந்த வாழ்க்கையை கூடிய விரைவில் வாழப் போகின்றாய். இவையாவும் நிச்சயம் நிறைவேறும். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும். உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிரு. உனது கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, துக்கம், வறுமை இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகி செல்ல போகின்றது. உன்னுடைய நினைவில் இதை மட்டும் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் உறக்கம் இரக்கம் இரண்டும் அளவோடு தான் இருக்க வேண்டும். உறக்கம் அளவுக்கு மீறினால் சோம்பேறி என்பார்கள். இரக்கம் அளவுக்கு மீறினால் ஏமாளி என்பார்கள். எனவே எப்பொழுதும் உன் வாழ்வில் இவை இரண்டையும் நிதானத்தோடும் அளவோடும் பயன்படுத்தி வா தங்கமே. நீ இழந்தது பொருளானால் தொலைத்த இடத்தில் தேடு. நீ இழந்தது நிம்மதியானால் தொலைத்த இடத்தில் தேடாதே. சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டும் உறுதியாக இரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை தைரியமாக எதிர்கொண்டு தகர்த்தெறிய உன்னால் முடியும். தவறுகள் செய்ய பல சந்தர்ப்பங்கள் அமையலாம். ஆனால் தவறுகளை சரி செய்ய ஒரு சந்தர்ப்பமே கிட்டும். எனவே அதை தெளிவாக பயன்படுத்தி முன்னேறு குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற நான் சொல்வதை மனதில் வைத்துக்கொள்.
சந்தேகம் என்னும் அரக்கனை ஒருபொழுதும் அனுமதிக்காதே. நம்பிக்கை முன்வாசலில் நுழைந்தால் சந்தேகம் பின்வாசலில் வெளியேறிவிடும். சந்தோஷ சிறகுகளை வெட்டிவிடும் சந்தேகத்தை தூக்கி எறி. நம்பிக்கையை நலிவடைய செய்யும் சந்தேகம் உனக்கு வேண்டவே வேண்டாம். தேடும் இயல்புள்ளவர்கள் தடைகள் பலவற்றை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். ஒவ்வொன்றும் ஒரு சவால் போலத்தான் இருந்தாலும் முயற்சியை தொடர்ந்தால் வெற்றி கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறும் நாள் மிக அருகில் இருக்கின்றது தங்கமே. உன்னை தேடி ஒரு அதிர்ஷ்டத்தை அனுப்பி வைக்கப் போகின்றேன். அந்த அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும்பொழுது அதை தவிர்த்து விடாமல் பற்றிக்கொள் தங்கமே. உன்னுடைய நல்வாழ்விற்காகத்தான் அந்த அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகின்றது. இனிமேல் உன்னுடைய வாழ்வு சிறக்கப் போகின்றது. சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நான் உனக்கு அளித்த வாக்கு உண்மையானவை. நீ என்னிடம் எதை கேட்கும் பொழுது நான் உனக்கு அளித்தேனோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. உன் அப்பா ஆசியோடு நடக்கும் உன் முயற்சி என்றும் வீண் போகாது. வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சந்தோஷம் நிச்சயம் கிடைக்கும். வரப்போகும் அதிர்ஷ்டத்தை பெற சந்தோஷமாக காத்து கொண்டிரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.